Hi friends, welcome back to our channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கான எபிசோடில் என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா, மீனாட்சி மைதிலி ரெண்டு பேருமே போய் தாலியை தேடி பார்ப்பாங்க. எங்கேயுமே தாலி இருக்காது. கீழே வந்து தாலி இல்லைன்ற விஷயத்தையும் சொல்லிடுவாங்க. அதை கேட்ட உடனே எங்கே தீபா தாலியை வச்சா அப்படின்னு வந்து கேட்பாங்க. அப்போ தீபாவோ நான் கபோர்டில் தான் வச்சேன், சரி வாங்க நானே தேடி பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதை கேட்ட அபிராமி எல்லாரும் பார்த்தீங்கன்னா தீபாவோட ரூமுக்கு போயிட்டு தாலி எங்கே இருக்குன்னு தேடி பார்ப்பாங்க. எங்கேயுமே தாலி இருக்காது. இங்கே ஐயர் வந்துட்டு முகூர்த்த நேரம் 2 நிமிஷத்தில் முடிய போகுது, சீக்கிரமாக தாலியை கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. கீழே இறங்கி வந்துட்டு தாலி கிடைக்கலன்ற விஷயத்தையும் சொல்லுவாங்க. அதை கேட்ட உடனே ஐயர் வந்துட்டு சரி இன்னொரு நல்ல முகூர்த்த நாள் பார்த்து நீங்கள் சொல்லுங்கள், அப்போ நான் வந்து எல்லாத்தையும் பண்ணி வைக்கிறேன்னு சொல்லிட்டு அவர் அங்கேருந்து கிளம்பிடுவாங்க. அப்போ அபிராமி வந்துட்டு தாலி வீட்டை விட்டு எங்கே போகும், நீ எங்கே தீபா வச்ச, அதை பத்திரமா வச்சிருக்கணும்ல அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. ஜானகியும் தீபா பார்த்து என்னம்மா தாலியை ஒரு பத்திரமா வைக்கணும்னு உனக்கு தெரியாதா, இந்த மாதிரி நடந்தது நினைக்கும் போது எனக்கு எவ்வளோ கஷ்டமா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. ஜானகியும் பார்த்தீங்கன்னா தர்மலிங்கம் கிட்ட எங்க அந்த ஜோஷியர் சொன்ன மாதிரியே நடந்துடுச்சுங்க அப்படின்வாங்க. தர்மலிங்கமும் ஆமாம்மா அந்த ஜோசியர் சொல்கிறத மீறி இந்த கல்யாணம் நடந்துரும் நானும் எதிர்பார்த்தேன், ஆனால் அது நடக்காமல் போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ அபிராமி வந்து இந்த தாலி எங்கே தான் போயிருக்கோம் வீட்டை விட்டு, எனக்கு ஒன்றும் புரியவே இல்லையே, அது எப்படி மாயமாக மறைஞ்சு போகும் அப்படின்வாங்க. அப்போ மீனாட்சி வந்துட்டு தெரியல அத்தை அப்படின்னு வந்து பேசிகிட்டு இருப்பாங்க. அப்போ மைதிலி வந்து ரம்யாவே பார்த்துட்டு இருப்பாங்க. உடனே தாலி எங்கே இருக்குன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. என்னது உனக்கு தெரியுமாமா அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதுக்கு மைதிலி ஆமாம் அந்த தாலியை யார் எடுத்து வச்சிருக்காங்கன்னு எனக்கு தெரியும் அப்படின்வாங்க. எல்லாருமே ஒன்றும் புரியாமல் பார்த்துட்டு இருப்பாங்க. அதோ நின்றுட்டு இருக்காளே அந்த ரம்யா தான் தாலியை எடுத்து வச்சிருக்கா அப்படின்னு வந்து மைதிலி சொல்லுவாங்க. அதை கேட்ட உடனே அபிராமி என்னம்மா பேசிட்டு இருக்க, ரம்யா போய் எதுக்கு தாலியை எடுத்து வைக்கணும், அதுக்கு அவளுக்கு என்ன அவசியம் இருக்குது, அவள் என்னோட பொண்ணு மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. உடனே தீபாவும் என்ன நீ பேசிட்டு இருக்கீங்க, அம்மு போய் இதை எதுக்காக பண்ணணும், அவளுக்கு என்ன காரணம் இருக்க போகுது என்னோட தாலியை எடுத்து வைக்கிறதுல அப்படின்னு வந்து கேட்பாங்க. உடனே மைதிலி வந்துட்டு நேராக ரம்யா கிட்ட போயிட்டு பர்ஸை வாங்கிட்டு அதில் இருக்க தாலியை எடுத்து காட்டுவாங்க. அதை பார்த்து எல்லாருமே ஷாக்காகி ஒன்றும் புரியாமல் பார்த்துட்டு இருப்பாங்க. தீபா நேராக ரம்யா கிட்ட போயிட்டு ஏன் அம்மு என்னோட தாலி எடுத்து வச்ச, என்னோட கல்யாணம் நடக்க விடாமல் எதுக்காக இந்த மாதிரி பண்ண, என்னோட தாலி எடுத்து வைக்கிறதுனால உனக்கு என்ன லாபம் சொல்லு அப்படின்னு வந்து கேட்டுட்டு இருப்பாங்க. அப்போ ரம்யா வந்துட்டு நேற்று நீ உங்கள் அண்ணிக்கிட்ட பேசிகிட்டு இருந்தது ஞாபகம் இருக்கா, உன்னோட கல்யாண ஆசையை சொல்லிட்டு இருந்தியே அப்படின்னு வந்து சொல்லி கேட்பாங்க. தீபாவும் ஆமாம் நான் பேசிகிட்டு இருந்தேன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதுக்காக தான் நான் தாலி எடுத்து வச்சேன், உன்னோட நல்லதுக்காக தான் அப்படின்வாங்க. அதை கேட்ட அபிராமி என்ன ரம்யா சொல்லிட்டு இருக்க, தீபாவோட நல்லதுக்காக தாலி எடுத்து வச்சியா, இந்த மாதிரி நல்லது நடக்கிற நேரத்தில் இந்த மாதிரி பண்ணியிருக்கிற, தீபாவோட கழுத்தில் தாலி ஏற வேண்டிய நேரத்தில் நீ தாலி எடுத்து வச்சுட்டியேம்மா அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதுக்கு ரம்யா வந்துட்டு இல்லை ஆண்டி, தீபா வந்து அவளோட கல்யாண ஆசையை வந்து சொல்லிட்டு இருந்தா, அதுவும் இல்லாமல் நீங்கள் மீனாட்சியை பந்தக்கால் நட்டு முறைப்படி தானே உங்கள் வீட்டுக்கு மருமகளாக கூப்பிட்டு வந்தீங்க, அந்த மாதிரி ஏன் தீபாவை நீங்கள் கூப்பிட்டுக்கல அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதுக்கு ஐஸ்வர்யா தீபா ஒன்றும் அத்தை பார்த்த மருமக கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. உடனே அபிராமி அமைதியாக ஐஸ்வர்யான்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறது திடீர்னு நடந்துச்சு அந்த கல்யாணம் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அதை கேட்டால் ரம்யா வந்துட்டு அதுக்காக தான் ஆன்ட்டி தீபாக்கு முறைப்படி பந்தக்கால் நட்டு பத்திரிக்கை அடித்து சொந்தக்காரங்க எல்லாரையுமே கூப்பிட்டு இந்த கல்யாணம் நடத்தணும்னு வந்து ஆசைப்பட்டா, அதுக்காக தான் நான் இந்த தாலியை எடுத்து வச்சேன் அப்படின்வாங்க. அதை கேட்டால் அபிராமி, சரிம்மா இந்த விஷயத்தை நீ முன்னாடியே சொல்லி வச்சிருக்க, என்கிட்ட சொல்லியிருக்கலாம்ல, எதுக்காக நீ தாலி எடுத்து வச்ச அப்படின்வாங்க. சாரி ஆண்டி அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. உடனே அபிராமியும் தீபா பார்த்து உனக்கு இந்த மாதிரி ஒரு ஆசை இருக்காமா அப்படின்னு வந்து கேட்பாங்க. தீபாவும் ஆமா அத்தை, நான் நீங்கள் வந்து என்னை கூப்பிடும்போது அக்கா கிட்ட இதை பற்றி தான் பேசிகிட்டு இருந்தேன் அப்படின்வாங்க. இதை நீ என்கிட்ட முன்னாடியே சொல்லியிருக்கலாம்ல. சரி தீபா, உன்னோட கல்யாணமும் பத்திரிக்கை அடித்து பந்தக்கால் நட்டு முறைப்படி ஒரு நல்ல நாள் பார்த்து நடத்தலாம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதை கேட்டு தீபாவும் ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருப்பாங்க. அப்போ அபிராமி கார்த்திகை பார்த்து உன்னை கேட்காம இப்படி ஒரு முடிவு எடுத்துட்டேன்ப்பா, இதில் உனக்கு சந்தோஷம் தானே அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதுக்கு கார்த்திக், அம்மா உங்கள் சந்தோஷம் தான் என்னோட சந்தோஷம், உங்களுக்கு என்ன தோணுதோ அதே பண்ணுங்க, எனக்கு அதில் ஒரு பிரச்சனையும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அதை கேட்ட உடனே தீபா கார்த்திக் எல்லாருமே ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க. ரம்யா அப்படியே ஷாக்காகி பார்த்துட்டு இருப்பாங்க. இப்படி இந்த எபிசோட் ஆகும். நெக்ஸ்ட் எபிசோடில் என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்க நம்ம சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.